மகாபாரதத்துல ஒரு அருமையான கதை வரும். ஜெயத்ரதன் ஒரு கிளி வளர்ப்பாரு. இந்த கிளி பேசும், ஜெயத்ரதனோட கிளி பேசும். அந்த கிளி கேட்கும், நான் இத்தனை நாட்கள் உன் கூட இருந்துட்டேன், எனக்கு எப்ப விடுதலைன்னு சொல்ல அப்படின்னு. இப்ப ஜெயத்ரதன் சொல்வார், எல்லாமே நான் என் குரு கிட்ட தான் கேட்பேன், என்னுடைய குரு சொல்லும் போது உனக்கு விடுதலை அப்படின்றாரு. என் குரு சொன்னா தான் நான் உன்னை விடுதலை செய்வேன், உன்னுடைய குரு கிட்ட போய் கேட்டுட்டு வான்னு கிளி சொல்லுது. இப்ப ஜெயத்ரதன் தன்னுடைய குருவான துரோணாச்சாரியார்கிட்ட போய் கேட்கிறாரு, என்னுடைய கிளிக்கு எப்ப விடுதலைன்னு கிளி கேட்டுச்சு. உடனே துரோணாச்சாரியார் இதை கேட்டோடனே மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு. இவர் ஏன் மயக்கம் போட்டு விழுந்தாருன்னு எல்லாருக்கும் தெரியல. எல்லாரும் வந்து அவரை தூக்குறாங்க, குருவை வந்து தூக்கிட்டு போறாங்க. இப்ப ஜெயத்ரதனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. கிளிட்ட வந்து சொல்றாரு, உனக்கு நான் எப்ப விடுதலைன்னு கேட்டேன், என்னுடைய குருவே மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு, அதுக்கு பதில் இல்லாம என்னோட குரு மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு, உனக்கு விடுதலை கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு ஜெயத்ரதன் சொல்றாரு. இப்ப இந்த கிளி இதை கேட்டுட்டு கிளி மயக்கம் போட்டு விழுந்துருது. ஐயோ கிளி மயக்கம் போட்டு விழுந்துருச்சேன்னு அந்த கதவை திறக்கிறான், கூண்டினுடைய கதவை திறக்கிறான், கிளி பறந்து போயிடுச்சு. என்னப்பா அர்த்தம்னாங்க, துரோணாச்சாரியார் கிளி விடுதலை அடைவதற்கு இதுதான் வழி, மயக்கம் போட்டு விழுவது மாதிரி நடிப்பதுதான் வழி என்று கற்றுக் கொடுத்திருக்கிறார். இது ஜெயத்ரதனுக்கு புரியவில்லை, ஆனால் கிளிக்கு புரிந்து விட்டது. எவன் ஒருவன் குரு சொல்வதை அவர் வார்த்தைகள் இல்லாமல் குருவின் உடல் மொழியை கொண்டே புரிந்து கொள்கிறானோ அவன் வாழ்க்கையிலிருந்து விடுதலை பெறுகிறான் என்பதை இந்த கதை நமக்கு கற்றுக் கொடுக்குது.